வணக்கம். இன்றைக்கு நான் கறி பணிஸ் செய்ய போகிறேன். இந்த கறி பணிஸ் செய்கிறதுக்கு முதல்ல பணிசுக்கான மாவை குழைச்சி எடுக்க போகிறேன். இப்போ 500 கிராம் பிளேன் ஃப்ளோர் சேர்க்கிறேன். அதோட ஒரு மேசக்கரண்டி உப்பு சேர்க்கிறேன். அதோட ஒரு மேசக்கரண்டி ஈஸ்ட் சேர்க்கிறேன். இதை முதல்ல அரிச்செடுப்போம். இந்த மாவுக்குள்ள நான் 50 கிராம் சீனியும் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்தெடுப்போம். இனிமே நான் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்செடுக்க போகிறேன். மாவை கொஞ்ச நேரம் குழைச்சி எடுத்துட்டு நான் இதுக்குள்ள 50 கிராம் பட்டர் சேர்க்கிறேன். சேர்த்து இதை நல்லா குழைச்சி எடுக்க போகிறேன். நான் இந்த மாவை இந்த தட்டுக்கு இப்போ எண்ணெய் பூசி போட்டு நல்லா குழைச்சி எடுக்க போகிறேன். நல்லா பனிஸ்மா பதத்துக்கு குழைச்செடுக்கணும் இந்த மாவை. அப்போ எண்ணெயை கீழே பூசி போட்டு நல்லா போட்டு இதில் குழைச்செடுப்போம். இந்த மாவை நாங்கள் ஒரு 2 மணித்தியாலம் இப்படியே விடுவோம். இப்போ இங்கே குளிரண்ட நாடி கொஞ்சம் கூட நேரம் விட்டால் நல்லது. மாவுக்கு மேலே கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் பூசி விடுவோம். இந்த மாவை பொலித்தீனால் மூடி விடுவோம். இந்த கறிப்பனிசுக்கு கறியை செய்து எடுக்க போகிறேன். அதுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சு ஒலிவ் ஆயில் சேர்க்கிறேன். நான் இன்னைக்கு மரக்கறி கறி பனிஸ் தான் செய்ய போகிறேன். இப்போ எண்ணெய் சூடாயிட்டுது. கடுகு சேர்ப்போம். பெருஞ்சீரகம் சேர்ப்போம். வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் சேர்ப்போம். வெங்காயம் கொஞ்சம் நான் கூடத்தான் சேர்க்கிறேன் இந்த கறி பனிசுக்கு. இந்த கறியை செய்கிறதுக்கு நான் 3 பெரிய வெங்காயம் வெட்டி எடுத்தேன். நான் இதோட கருவேப்பம்பில் சின்ன சின்னனா வெட்டி எடுத்துருக்கிறேன், அதை சேர்ப்போம்.
இதோட கொஞ்சமாக கேரட், பட்டாணி, பச்சை மிளகாய் சின்ன சின்ன நான் வெட்டி வச்சிருக்கிறேன். இது மூண்டையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதங்க விட போகிறேன். இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்ப்போம், வேலைக்கு வதங்கும். இதுக்கு ஒரு மேசக்கரண்டி அளவு கட்டை மிளகாய் தூள் சேர்க்க போகிறேன். நான் இந்த கறி பனிசுக்கு பன்னீரும் சேர்த்து தான் செய்ய போகிறேன். அதுக்கு பன்னீர் எடுத்து வச்சிருக்கிறேன், சின்ன சின்ன நான் வெட்டி அதை சேர்க்கிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுட்டு இதை நல்லா கலந்து விடுவேன். உப்பு கொஞ்சம் காணாது, சேர்க்க போகிறேன். இதோட ஒரு டீஸ்பூன் ப்ரௌன் சுகரும் சேர்க்கிறேன். இனிமே அடுப்பை குறைச்சி விட்டு நல்லா வதங்க விடுவோம் இதை. இனிமே இதுக்கு மிளகு தூள் சேர்ப்போம். சேர்த்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் இதை இப்படியே விடுவோம். இந்த கேரட் அதுகள் வதங்க மட்டும்தான் விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்ட சரி. இனிமே இதெல்லாம் நல்லா வதங்கிட்டுது. நான் அடுப்பை நிப்பாட்டி போட்டு இறக்க போகிறேன். இதுக்கு கொஞ்சம் தேசி புளி விடுவோம். பன்னீரும் போட்ட நாடி நல்லா இருக்கும் தேசி புளி விட்டா. இந்த கறி நல்லா ஆறட்டும்.
மாவை குழைச்சி வச்சு 2 மணித்தியாலம் ஆயிட்டுது. இப்போ பாப்பம் எப்படி இருக்குண்டு.
இந்த மாவை நான் இப்போ அளவாக வெட்டி எடுக்க போகிறேன்.
இப்போ நான் இதை அளவளவான உருண்டைகளாக பிடிச்செடுக்க போகிறேன்.
நான் இந்த மாவிலே அளவளவான உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இனிமே நான் இதை பனிசை செய்து எடுக்க போகிறேன். இதே மாதிரி நான் செய்து எடுத்துட்டு காட்டுறேன். இந்த பனிசை செய்து எடுத்துட்டு கறியை வச்சு எடுத்துட்டு இப்படியே மேலுக்கு கோகனட் ஆயில் கொஞ்சம் பூசி விடுவோம். அவனை நான் 200 டிகிரி செல்சியஸில் ப்ரீ ஹீட் பண்ண விட்டுருக்கிறேன். இதை நான் ஒரு 20ல இருந்து 25 நிமிஷம் வரை வச்சு எடுக்க போகிறேன். பனிஸ் இப்போ ரெடி ஆயிட்டுது. சரியாக 20 நிமிஷம் அவனில் வச்சு எடுத்தேன் நான். நான் இப்போ மரக்கறி கறி பனிஸ் செய்து எடுத்துட்டேன். பன்னீரும் சேர்த்து செய்த நாடி நல்ல ஒரு டேஸ்டாக இருக்குது. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலுக்கு ஆதரவு தாங்கோ. நன்றி.